பைசல் ப்ராப்பர்ட்டி நீர்களுக்கு அன்பான வணக்கம் இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோவில் பார்வதிபுரத்தில் விற்பனைக்காக உள்ளது இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம்ஸ் ரெண்டு பாத்ரூம்ஸ் ஒரு மாடி உள்ளது இந்த வீட்டோட பில்டப் ஏரியா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது கார்பெட் ஏரியா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது இந்த வீடு மொத்தம் மூணு புள்ளி அறுநூறு சென்ட்டில் கட்டியிருக்காங்க இந்த வீடு வடக்கு திசையில் கார் பார்க்கிங் வசதியுடன் அமைந்துள்ளது இந்த வீட்டின் விற்பனை விலை அறுபத்தைந்து லட்சம்னு சொல்லியிருக்காங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ வெல்கம் டு பைசல் ப்ராப்பர்ட்டிஸ் சேனல் திஸ் வீடியோ ஷோஸ் த ஹவுஸ் விச் இஸ் ஃபார் சேல் லொக்கேட்டட் இன் பார்வதிபுரம் இன் நாகர்கோயில் தமிழ்நாடு The house contains two bedrooms two bathrooms and one floor The house contains super built up area of 1000 square feet and carpet area of 1000 square feet The house is constructed with 3.600 cents The house faces in north side and car parking is also available The selling price of this house is 65 lakhs if you like this video like share and subscribe our channel for further details contact 5532. thank you